அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊரில் ஒரு நரி இருந்துச்சாம். ஒரு நாளைக்கு அதுக்கு பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அப்படி ஒரு பசி அதுக்கு. அப்படியே கிராமத்துக்கு வந்துட்டான். அப்படியே நடந்து நடந்து கிராமத்துக்கு வந்துட்டான்.
ம்.
அங்கே ஒரு குட்டி பாப்பாவும் ஒரு பாட்டியும் இருந்தாங்களாம். இது என்ன செஞ்சிச்சா, பாப்பா கிட்ட போய், பாப்பா வந்து அப்போதான் வெளியில கிளம்புனுச்சான். அந்த பாப்பா கிட்ட போய், பாப்பா பாப்பா எனக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு கொடு அப்படின்னு கேட்டுச்சான்.
ம்.
அதெல்லாம் முடியாது, எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டு தரேன், எங்கள் பாட்டி வெளியில் போயிருக்காங்க, எங்கள் பாட்டி வெளியிலேருந்து வந்தோடனே நான் உனக்கு கேட்டுட்டு சாப்பாடு தரேன் அப்படின்னாலாம்.
ம்.
சரின்னு இதை உட்காந்துருந்தான்.
ம்.
அப்புறம்தான் நரிக்கு ஒரு ஐடியா வந்துச்சான். சரி, நம்மளும் பாட்டி மாதிரியே நடிப்போம், அப்பதான் அந்த பாப்பா கதவை திறப்பா அப்படின்னு ஐடியா செஞ்சுச்சான். பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு.
ம்.
டக் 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 அப்படின்னு கதவு தட்டுற சத்தம் கேட்டோன்னே, யார் அது, பாட்டி வந்திருக்காங்களா அப்படின்னு அந்த குட்டி பொண்ணு கேட்டாலாம்.
ம். ம்.
குட்டி பொண்ணு கேட்டோன்னே அவனு நரி குரலை மாத்திக்கிட்டு, நான் தான் உன் பாட்டி வந்திருக்கேன், கதவை திற அப்படின்னுச்சான். உடனே இந்த பாப்பாவுக்கு குரல் தெரியும்ல உனக்கு, உங்க பாட்டி குரல் உனக்கு தெரியும்ல, அதே மாதிரி அந்த குட்டி பாப்பாவுக்கும் குரல் தெரியுமா?
ம். ம்.
இது பார்த்தா பாட்டி குரல் மாதிரியே இல்லை, வேற குரல் மாதிரி இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. உன் கையை காமி அப்படின்னு சொன்னாலாம். நரியோட கை வேற மாதிரி தானே இருக்கும். நரி வந்து மேல உரையெல்லாம் போட்டுக்கிட்டா, கிளவுஸ் எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இப்படி இப்படி காமிச்சுதான்.
ம். ம்.
பாட்டி கை மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, எங்க உன் மூஞ்சி காமி அப்படின்னு சொன்னாலாம் அந்த குட்டி பொண்ணு. மூஞ்சி அப்புறம் எப்படி காமிக்கிறது, நரி மூஞ்சி மாதிரியே இருக்கும் பாட்டி மூஞ்சி, ரெண்டு பேரும் மூஞ்சி வேற வேற மாதிரி இருக்கும்ல. ஏய் குட்டி பொண்ணு, கதவை திறக்க போறியா இல்லையா அப்படின்னு குட்டி பொண்ணு பயந்துட்டாலாம். நான் கதவை திறக்க மாட்டேன், நீ ஓடியோ போயிரு, எங்க பாட்டி வந்தா உன்னை அடிச்சு போட்டுருவாங்க அப்படியே சொன்னாலாம்.
ம்.
அப்படியே கதவுக்கு பக்கத்துலயே உட்காந்துருந்தான் நரி. இந்த குட்டி பொண்ணு எப்ப வருவா எப்ப வருவான்னு. குட்டி பொண்ணு என்ன செஞ்சாலாம், ஒரு ஐடியா செஞ்சாலாம்.
ம்.
இந்த நரி போகாது, நம்ம புத்திசாலித்தனமா ஒரு ஐடியா செய்யணும், பயப்படக்கூடாது, புத்திசாலித்தனமா ஒரு ஐடியா செய்யணும். கொல்லையில ஒரு கதவு இருக்கும்ல, கொல்லை பக்கம் தோட்டத்து பக்கம், அந்த கதவை திறந்து மெதுவா போய் ஏந்து போய் ஒரு பெரிய குச்சி ஒண்ணு இருந்துதான் பாரு, அதை எடுத்து நரி தலையில டுமால்னு போட்டாலாம்.
ம். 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 ம்.
போட்டாலா நரி உள்ள விட்டுட்டே காட்டுக்கு ஓடியோ போச்சான். அது பாரு, அந்த குட்டி பொண்ணு வந்து அவ்வளோ தைரியமா நரியை துரத்தி விட்டுட்டா பாரு. அப்படித்தானே இருக்கணும், பயப்படாம இருக்கணும். உனக்கு இன்னொரு நரி கதை சொல்லவா?
ம். அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.